யாழ் மாவட்டத்தில் இருந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு திணைக்களங்களுடைய அதே போன்று எங்களுடைய அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பிரதேச செயலாளர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பனை உற்பத்தி தொடர்பாக ஏற்றுமதியாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சம்பந்தமாக ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன் இன்றைக்கு எனக்கு ஒரு தனிப்பட்ட ரீதியான அனுபவம் இருக்கின்றது நான் யாழ்காணத்துக்கு வருகிற பனிரெண்டு வருடங்களாக இந்த பனிரெண்டு வருடங்களாகவே பீடமாக இந்த பனை தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களோடு மக்களோடு ஒன்றி பழகியவன் என்ற வகையில் அதன் பிறகு எனக்கும் தெரிந்து தெரிந்தது மேலே இந்த பனையினுடைய பெருமதி என்ன அந்த வகையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்னமும் கூட இலங்கையில் கண்டுகொள்ளப்படாது இனம் காணப்படாத ஒரு பலம் என்றால் ஒரு பொக்கிசம் என்றால் அது வேற எதுமல்ல பனை மரவார் ஏன் நான் இவ்வாறு கூறுகின்றால் அண்மை காலங்களில் இந்த பனை அபிவிருத்தி தொடர்பில் பல நண்பர்களை சந்திப்பதற்கு எனக்கு கிடைத்தது ஏற்றுமதியாளர்கள் பல நண்பர்களை சந்திக்க கிடைத்தது அப்ப அந்த ஏற்றுமதியாளர்களுடைய செயற்பாடுகள் அவர்களுடைய ஏற்றுமதி அந்த ஏற்றுமதிக்காக அவர்கள் செயல்படுகின்ற விதங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையே எனக்கு தெரிகின்றது வேறு எதுவும் அல்ல இன்னைக்கு இலங்கையில் ஒரு காலத்தில் ஏற்றுமதியின் மூலமாக வருமானத்தை தேடி கொடுப்பது கூடுதலாக தேயிலை தொழிலாகும் ஆனால் இந்த பனைகள் மரத்தை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்துவோமாக இருந்தால் தேயிலையை விட தேயிலை ஏற்றுமதியின் மூலமாக கிடைக்கின்ற அந்நிய செலவாணியை விட கூடுதலான வருமானத்தை பெற்றுவிட முடியும் ஒரு வளம் இன்றைக்கு ஏன் நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கோம் இது நாள் வரைக்கும் இருந்தவர்கள் இதை ஏன் உதாசீனப்படுத்தி இருக்கிறார் இது நாள் வரைக்கும் இருந்தவர்கள் இதை ஏன் சரியான முறையில் இயக்கவில்லை இயங்கவில்லை என்கின்ற கேள்வி எழுதும் அண்மையில் இந்த பணி சம்பந்தமாக பலரை சந்தித்த பொழுது அவருடைய ஆய்வறிக்கையில் பல்வேறு கதைகளும் சொல்லுகின்றன எங்களுக்கு ஒரு கோடி ஐம்பது லட்சம் பனை மரங்கள் இருப்பதாக அன்னளவாக ஒரு மரத்தின் மூலமாக குறைந்தது மாதத்திற்கு ஒரு ஏழுநூறு எட்நூறு ரூபாய் வருமானமாக பெற முடியும் என்று கூறுகிறார் அப்ப ஒரு கோடி ஐம்பது லட்சம் மரங்கள் விளையாட்டல்ல எண்ணூறுக்கும் அதிகமான உற்பத்திகள் உற்பத்தி பொருட்கள் அப்ப இந்த அப்ப இந்த வகையான இந்த உற்பத்திகளை நாங்கள் ஏன் கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற பிரச்சனை கடந்த காலங்களில் அதன் நிமித்தமாக விஷயமாக எங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு இந்த பனை துறையை மேலே உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம் அவ்வாறு உயர்த்த வேண்டும் என நினைத்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன்னர் நாங்கள் தேடி பார்த்து இந்த பனை துறையில் இருக்கின்ற மக்கள் என்றாலும் சரி அல்லது இது தொடர்பாக இந்த உற்பத்தியில் ஈடுபடுகின்றவர்கள் அதிகாரிகள் இவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி உண்மையிலே இந்த இடத்துல சொல்லணும் திருப்திகரமாக இல்லை இப்போ நம்முடைய ஆக்கள் சரியான முறையில் இயங்கி இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த பனகு மரத்தின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கின்ற மதிப்பு மாத்திரமல்ல எங்களுடைய வாழ்க்கை தமிழர்களுடைய வாழ்க்கை இது தமிழர்களுடைய வாழ்வியலோடு ஒன்றாக கலந்திருக்கின்றோன்று இது அப்ப இந்த வளர்ச்சி துஸ்திரேகம் செய்யப்பட்டிருக்கும் அப்படி துப்பிரயோகம் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக அதிலிருந்து எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய சமஸ்திய வித்தியாராசன அமைச்சரவர்கள் அதே போன்று பிரதி பிரதி அமைச்சரவர்கள் அதே போன்று எங்களுடைய செயலாளர் அனைவரும் சேர்ந்து நாங்கள் இது சம்பந்தமாக நாள் விவாதித்திருப்போம் அமைச்சரவை அல்லது தனியான கூட்டங்கள் அந்த வகையில் விவாதிக்கப்பட்டு இதை ஒரு புதிய புதிய திசையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் யாழ்ப்பாணத்துக்கு பெருமையை தருகின்ற ஒன்று அதனால் இதன் உடாக இன்றைக்கு மக்கள் மத்தியில் இதை கூடுதலான தெளிவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் அண்மை காலங்களில் பல்வேறு முடிவுகளை எடுத்து பல்வேறு நடவடிக்கைகளும் எடுத்திருந்தோம் இருந்த போதிலும் கூட அதில் சாதக பாதகங்கள் அதே போன்று வெற்றி தோல்வி அவை பகரான நிலைமைகள் இருந்தது இருந்த போதிலும் கூட மறுபடியும் நாங்கள் நினைத்திருக்கின்றோம் இனி வருகின்ற காலங்களில் இந்த பனைத்துறையை இதைவிட உயர்வான நிலைக்கு கொண்டு வருவதற்கான முடிவினை பொது எடுக்கப்பட்டது அதனால் இதுவரும் காலங்களில் புதிய நிர்வாகம் ிய தலைமைத்துவம் அதில முன்னறிந்த தலைமைத்துவத்தை விட தலைமைத்துவத்தை நாங்கள் இவை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை அந்த வகையில் எதிர்வரும் வருடத்திற்கு எங்களுடைய செயலாளர் குறிப்பிட்டது போன்று இவரிடம் இதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற தொகை மிகவும் சீரியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு இதை விட கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்வதற்கும் அதன் மூலமாக புதிய திசையை நோக்கி கொண்டு செல்வதற்கும் நாங்கள் முடிவுகளை எடுத்துக்கொண்டோம் அத்தோடு இதில் ஒன்றை நாங்கள் மறந்துவிடக் கூடாது இந்த பனை சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற பொழுது இதோடு சேர்ந்து ஒரு சமூக ரீதியான பிரச்சனையும் பின்னி பிணைந்திருக்கிறது அந்த சமூக ரீதியான நாங்கள் பார்க்கின்ற பொழுது தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் ஏதோ ஒரு வகையில் உதாசீனப்படுத்தப்பட்டவர்களாக காணப்பட்ட நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம் அவர்களும் மனிதர்கள் அந்த மனிதர்களை மாண்புமிக்க மனிதர்களாக மாற்றுகின்ற வேலையை இனி வரும் காலங்களில் முன்னெடுக்கப்படும் என்பது இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்வோம் அதே போன்று எங்களுக்கு தெரியும் பின்னிப் இணைந்திருக்கின்றது எங்களுடைய கூட்டுறவு சங்கம் கூட்டுறவு சங்கமும் இணைந்திருக்கின்றது இந்த மக்களோடு சேர்ந்திருக்கின்ற மக்களும் இணைந்திருக்கின்றார்கள் உற்பத்தி எகரால வெற்றி கொள்ள முடியாத பெரியதொரு உற்பத்தி பெரியதொரு வளம் அந்த வளத்தை கடந்த காலங்களில் புள்ளிவிவரங்கள் ரீதியாக பார்த்தாலும் சரி வேறு விதமாக பார்த்தாலும் சரி பல்வேறு திருப்திகரமான நிலைமையில் இல்லாத ஒரு சூழல் காணப்படுகின்றது அந்த சூழலை மாற்றி அமைத்து இதனுள்ளே இருக்கின்றது லஞ்ச ஊழல் மோசடி மலிந்து கிடைக்கின்ற ஒரு செய்கின்ற நிறுவனமாக நிறுவனமாக மாறி அந்த மோசடியில் இருந்து மீட்க வேண்டிய பொறுப்பு வேறு யாருக்கும் அல்ல இந்த பனை தொழில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுக்காக அதில் இருக்கின்ற கூட்டுறவு சங்கங்களுக்காக ஒரு சில கூட்டுறவு சங்கங்களும் இருக்கின்றன அவைகளும் இந்த ஊழலில் திளைச்சமர்களாகவே காணப்படுகின்றன அதனால் அன்பர்களே நான் கேட்டுக்கொள்வது இன்றைக்கு இவை ஏற்றுமதியாளர்களை ஊக்குவிக்கின்ற ஏற்றுமதியாளர்களை வரவேற்கின்ற ஏற்றுமதியாளர்களை அரவணைத்துக் கொள்கின்ற கூட்டமாக அதனால் இந்த இடத்தில் நினைக்கின்ற பல ஏற்றுமதியாளர்கள் இருந்தார்கள் அவருடைய ஏற்றுமதி பொருட்களை பார்க்கின்ற பொழுது அவருடைய உற்பத்திகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கை வருகின்றது இல்லை இன்னமும் அந்த யாழ்ப்பாணத்துக்குரிய அந்த பனைக்குரிய அந்த யாழ்ப்பாணியம் இன்னமும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றவர்களாகவே இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஏற்றுமதியாளர்கள் இருக்கின்றார்கள் அப்ப அந்த ஏற்றுமதியாளர்களை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக எங்களுடைய அமைச்சுக்கு இருக்கின்றது எங்களுக்கு இருக்கின்றது எங்களுடைய அரசாங்கத்துக்கு இருக்கின்றது அந்த வகையில் நாங்கள் கீழமாக முதலில் எங்களுடைய செயலாளர் குறிப்பிட்டது போன்று இத்தோடு கிண்ணி பிணைந்திருக்கின்ற இந்த வறுமை அந்த வறுமை தோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள் கூடுதலாக எங்கு இருக்கின்றார்கள் குடத்தில் இருக்கின்றார்கள் எந்த தொழில் ஈடுபடுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது அதுக்கும் படைக்கும் தொடர்பாக அதனால் நிலைமையில் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த செல்வத்தை நாளைக்கு மக்களை செல்வந்தர்களாக மாற்றுகின்ற மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு துறையை நோக்கி நாங்கள் கொண்டு செல்வோம் என்கின்ற உறுதிமொழியையும் அளித்து கொண்டு இன்றைக்கு இந்த ஏற்றுமதியாளர்களை நாங்கள் அன்பாக வரவேற்கும் எதற்கும் அஞ்சாமல் பயப்படாமல் உங்களுடைய உங்களுடைய உற்பத்திகளை செய்யுங்கள் ஏற்றுமதிகளை செய்யுங்கள் அவைகளுக்கு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அவைகளை செய்வதற்கு நாங்கள் தயார் இது பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்வார் அவர் அப்படி இவர் இப்படி அந்த அப்படி இப்படி கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் இனி வருகின்ற காலம் என்பது நல்ல காலமாக அமையும் நாங்கள் நினைக்கின்றோம் இனி வருகின்ற காலங்களில் இந்த ஏற்றுமதியாளர்கள் அவருடைய செயற்பாட்டை சரிவர செய்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் அவர்களோடு கரம் கோர்த்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பை அளித்த உங்களுக்கு நன்றி அரச பிரதிநிதிகளே ஏற்றுமதியாளர்களே உற்பத்தியாளர்களே மற்றும் விவசாய பெருமக்களை உங்கள் அனைவருக்கும் நேர வந்தனங்களை கூறிக்கொள்வதில் நிகழ்ச்சி அடைகிறேன் உண்மையில் பனைவளம் காப்போம் என் வாழ்வை உயர்த்துவோம் என்ற அடிப்படையில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டு மக்களுடைய அதாவது வாழ்வாதாரத்தை உயர் உயர்த்துவதற்காக பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தி வருகிறோம் அந்த அடிப்படையிலே தென்னை மற்றும் பனை வடமாகாணத்திலே எவ்வாறு இத்துறையை மேம்படுத்தலாம் உற்பத்திகளை அதிகப்படுத்தலாம் என்று நாங்கள் இன்று காலையில் மன்னார் பகுதிக்கு சென்று அங்கு மக்களுடனும் உற்பத்தியாளர்களுடனும் விவசாயிகளுடன் கலந்துரையாடினோம் அதேபோன்று இன்று யாழ்ப்பாணத்திலே இந்த பனை தொடர்பான விடயங்களை நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம் உண்மையில் பனை என்பது தமிழருடைய வாழ்வியலோடு ஒன்றித்த ஒரு உற்பத்தி இதில் பல்வேறுபட்ட உற்பத்திகள் மேற்கொண்டாலும் கூட அது சரியான முறையிலே அவர்களுக்கு வழிகாட்டலும் அவர்களுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்படாமையினால் இந்த துறை வளர்ச்சியிலே ஒரு மந்த கதியை இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது எனவே இந்த அமைச்சை பொறுப்பேற்றவுடன் எட்டு மாதங்களுக்கு முன்பு நாங்கள் அந்த ஐயா கூறியது போல நாங்கள் திக்க உங்களுடைய அந்த வழிச்சாலைக்கு நாங்கள் சென்றிருந்தோம் பார்வையிட்டோம் அதை மீள திறப்பதற்கு நாங்கள் வாக்குறுதி அளித்தோம் அந்த வாக்குறுதி போகவில்லை சில சில காரணங்களால் தாமதம் அடைந்ததை தவிர நிச்சயமாக திக்கம் வழிச்சாலை மிக விரைவில் திறக்கும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் கூறியது நிச்சயம் நடக்கும் தேசிய மக்கள் சக்தி சொல்வதை நிச்சயம் செய்பவர்கள் நீங்கள் எந்த விதமான அச்சமோ கலக்கமோ கொள்ள தேவையில்லை அது மட்டுமல்லாது இந்த துறையில் ஈடுபடுபவர்களை அவருடைய தொழிலாளருடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு நாங்கள் பல்வேறு திட்டங்களை தீட்டு வருகிறோம் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் எந்த துறையிலும் அந்த துறை முன்னேறுகின்ற பொழுது தொழிலாளர்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்தப்பட வேண்டும் அவர்களுடைய பல்வேறுபட்ட தேவைகளும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அந்த மனிதர்கள் விசேஷமாக நாங்கள் இந்த பனை சார்ந்த தொழிலாளர்கள் சென்று பார்வையிடுகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கு பொருளாதார ரீதியாக மிகவும் அவர்கள் வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் எனவே நாங்கள் உற்பத்தியிலே கிடைக்கிற அந்த லாபத்தை அந்த தொழிலாளர்களுடைய சம்பளம் அல்லது கொடுப்பனவை நாங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகரித்தால் நிச்சயமாக அந்த மக்களுடைய வாழ்க்கை மேம்படும் என்பது என்னுடைய கருத்து அடுத்து இந்த பனை தொழில் ஈடுபடுகின்ற அல்லது அந்த விசேடமாக அந்த கல் சீவுதல் போன்றவர்கள் ஈடுபடுகின்ற மனிதர்களை நாங்கள் சக மனிதர்களாக பார்க்க வேண்டும் எனவே அந்த மனிதர்களை இழிவுபடுத்துகின்ற அல்லது இந்த சமூகத்தில் காணப்படுற தவறான எண்ணப்பாடு அந்த மனநோய் நிச்சயம் எங்களை விட்டு அகல வேண்டும் ஏனென்றால் உண்மையிலே தன்னுடைய உடல் உழைப்பை கொடுத்து நேர்மையான முறையிலே வியர்வி சிந்தி வியர்வி சிந்தி சம்பாதிக்கின்ற அந்த தொழிலாளருடைய தான் உயர்ந்தவர்கள் இன்று நாங்கள் பார்க்கிறோம் நாட்டிலே வெள்ளை ஆடை அணிந்து டைகோட் கட்டி கொண்டு பல ஊழல்களையும் பல லஞ்சங்கள் லஞ்சத்தில் ஈடுபட்டு இன்று நாட்டிலே பல பாதாள விடயங்களை ஈடுபவர்களை நாங்கள் மேன்மையாக என்று கூறுகிறோம் எனவே மனிதர்கள் எல்லாம் சமனானவர்கள் எல்லா மனிதர்களுமே சமனாக நாங்கள் பார்க்கப்பட வேண்டும் எனவே அன்பார்ந்த மக்களே இந்த பணி தொழிலை மேம்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் அதேபோல் இந்நேரத்தில் நான் வெளிநாட்டிலே புலம்பெயர்ந்திருக்கிற வெளி இளைஞர்களிடம் நான் கோரிக்கை விடுக்கிறோம் வாருங்கள் எமது நாட்டிலே முதலீடு செய்யுங்கள் இங்கு உங்களுடைய முதலீடு மூலமாக ஒரு பக்கம் நாட்டு நாடு முன்னேற்றமடையும் பொருளாதார ரீதியாக இன்னொரு பக்கம் வாழ்வாதாரம் இல்லாத நிறைய மக்களுக்கு நீங்கள் ஒரு தொழிலை கொடுக்கலாம் அதன் கூட வடமாகாணத்துடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம் எனவே கடந்த கால அரசாங்கங்கள் முதலீடு செய்பவர்களிடம் அவர்கள் கமிஷன் கமிஷன் கேட்டதால் அவர்கள் விட்டு சென்று விட்டார்கள் நாங்கள் அழைக்கிறோம் வாருங்கள் முதலீடு செய்யுங்கள் உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம் எனவே முதலீடு செய்வதற்கும் நாங்கள் நிச்சயமாக நாங்கள் ஊக்குவிப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த பனை தென்னை வடமாகாணத்திலே சிறப்பாக முறையில் செயல்பட்டு எங்களுடைய பொருளாதாரத்தை விசேஷமாக வடமானத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்படும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடுகின்றேன் நன்றி வணக்கம் இறுதியாக ஒரு கருத்தினை கொண்டு பனை எங்கள் வாழ்வின் துணை அதற்கிளை இணை நன்றி வணக்கம்